திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அன்பர்களே, நம்முடைய சைவ சித்தாந்த சபையின் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது உழவாரப்பணி தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில அமைந்திருக்கிற வல்லநாடு என்ற புண்ணிய சேத்திரத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய அன்னை ஆவுடை நாயகி சமேத எந்தை ஸ்ரீ திருமூலநாத பெருமானுடைய திருக்கோயிலிலே நேற்று நம்முடைய உழவாரப்பணி நடந்தது. அந்த திருக்கோயிலினுடைய பெருமையை நம்ம அந்த திருக்கோயிலில் வச்சு சிறிது சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியிருந்தது. அன்பர்கள் அனைவரும் அந்த கோயிலினுடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பேரவாவோடு இந்த பதிவை நாம் தொடங்குவோம். அன்பர்களே, சீ சீமாறன் ஸ்ரீ வல்லப பாண்டியன் அந்த ராஜாவுடைய பேர். இந்த ராஜா இந்த வல்லநாடு பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு சிற்றரசர். அவருக்கு கீழே கப்பம் கட்டுகிற அரசர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. சிற்று சிறு குறுநில மன்னர்கள், சிறு மன்னர்கள் அவங்க தான் நிறைய. அந்த சீமாறன் ஸ்ரீ வல்லப பாண்டியன் தன்னுடைய நாட்டை அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு வரும்பொழுது இந்த பகுதிக்கு வர்றார். இது இப்ப வல்லநாடுன்னு இருக்குது, இந்த பகுதிக்கு வர்றார். இங்க ஒரு பெரிய குளத்தை உருவாக்குறார், நாடு சுபிட்சமா இருக்கணுங்கிறதுக்காக. அந்த குளம் இன்றும் பல ஏக்கர்கள் உள்ளடக்கியது. ராஜன் குளம் அப்படிங்கிற பேர்ல இன்னும் அந்த குளம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த குளத்து கரையில ஒரு சிவலிங்க திருமேனியை பார்க்கிறார். அந்த குளத்தினுடைய கரையில ஒரு சிவலிங்க திருமேனியை பார்க்கிறார். அது யார் வச்ச திருமேனின்னா அகஸ்திய பெருமான் வச்ச திருமேனி. எப்படி அம்பாசமுத்திரம் பக்கத்துல இருக்க கோட்டியப்பறை அகஸ்திய பெருமான் அங்கே ஸ்தாபனம் செய்தாரோ அதே போல இங்கேயும் மணலால செய்த திருமேனி. அகத்தியர் பூஜை பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டார். அந்த திருமேனி அங்க இருக்கிறத பார்த்தார். பார்த்து, ஆகா, இந்த பெருமான் இங்க இருக்கிறதுனாலதான் இந்த குளத்துல நீர் வற்றாம இருக்குது, இந்த பெருமான் இங்க இருக்கிறதுனாலதான் நம்ம நாடெல்லாம் சுபிட்சமா இருக்குதுன்னு அந்த பெருமானை வணங்கி அங்கே நின்று கொண்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு நாள் சரியான மழை. ராஜா அப்படியே வந்திருக்கிறார். மீண்டும் ஒரு நாள் அன்னைக்கு பார்த்து பெருமானை வணங்கிட்டு போயிட்டார். அடுத்த ஒரு நாள் அப்படியே வர்றாரு, அந்த பக்கத்துல நிக்கிறார், சரியான மழை. அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வருது, பெருமான் அந்த குளக்கரையில இருந்தாரு, மழை பெய்த சுவாமி நனைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வர்றார். சுவாமி அப்படியே மணலால் செய்யப்பட்ட திருமேனி இல்லையா, அப்படியே மழையில கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு இருக்கிறார். பதறி போனார் ராஜா. திருக்கோயிலுக்கு ஒரு பங்கம் வந்தால் ராஜா பதறணும், அதான் உண்மையான ராஜாவுக்கு அடையாளம்.
ராஜா பதறி போயிட்டார். ஓலைகளை கொண்டு வந்து அப்படியே கூரை வேய்ந்தார். ஒரு காற்று அடிச்சது, கூரையெல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. சாமியினுடைய திருவிளையாடல் முன்னாடி எதுவும் நிற்க முடியுமா? ராஜா என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார், எதுவும் பலிக்கல. சாமியை அந்த கரையிறதுல இருந்து மீட்டெடுக்க முடியல. அப்ப ராஜா என்ன பண்ணாரு, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்ட்டு இப்படி தலையில கை வச்சார். தன்னுடைய தலையில இருக்கிற கிரீடம் தட்டுப்பட்டது. உடனே என்ன பண்ணார், அந்த கிரீடத்தை எடுத்து அப்படியே ராஜா மேல வச்சிட்டார். எந்த ராஜா? அந்த நாட்டை ஆளுகிற ராஜா, அவருக்கு ராஜாவாக இருக்கிற ஒரு திருமுடியில வச்சுட்டார். என்ன அதிசயம் பாருங்க. அப்படியே மழை நின்றது, காற்று நின்றது, பெருமான் அவரை ஆட்கொண்டார். இது சில காலம் கழிந்த பின்னும் பராக்கிரம பாண்டியனால் அந்த கோயில் திருப்பி புனரமைக்கப்பட்டு இப்பொழுது அந்த ஊர் சீமார வல்லப பாண்டிய வளநாடு அப்படிங்கிற பேரு. இந்த பேரை கேட்டாலே நமக்கு பெருசா தெரியுதுல்ல. திருநெல்வேலியில இருந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு கண்டக்டர்கிட்ட பேர் சொன்னோம்னா அவர் டிக்கெட் கொடுக்க முன்னாடி ஊர் வந்துடும். அவ்வளவு தூரம் தான், பதினேழு கிலோமீட்டர், அவ்வளவு நீளமா இருக்குது பேரு. நம்ம மக்கள் தான் பேரை சுருக்கிறதுல ரொம்ப வலிமையுடையவர்களாயிற்று. சீமார வல்லப பாண்டிய வளநாடு அப்படிங்கிறத வல்லப வளநாடு, வல்லப வளநாடு, அது கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் வல்ல நாடு அப்படிங்கிற பேர் இப்போ வரைக்கும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இந்த அருமையான திருத்தலத்துல அன்னை ஆவுடைநாயகி சமேதராக திருமூலட்டான பெருமான் மூலநாதர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த புண்ணிய பதியில நாம நேற்று உழவார பணி செய்வதற்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்தது. அந்த தலத்தினுடைய பெருமையை அறிந்து கொள்வதற்கு இன்றும் நமக்கு அந்த பாக்கியத்தை நமக்கு பெருமான் அருளி செய்திருக்கிறார். ஆகவே அன்னை ஆவுடைநாயகி சமேத திருமூலநாத பெருமானுடைய திருவடிகளை மன மொழி மெய்களாலே வணங்கி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.